கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் மகா கவிதை வெளியீட்டு விழா வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. இதற்கு வாழ்த்துரை வழங்க வரும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களை சந்தித்து அழைப்பிதழ் வழங்கிய வைரமுத்து அவர்கள் கமலஹாசனை சந்தித்த போது ஏற்பட்ட நிகழ்வினை கவிதை வடிவில் வெளியிட்டுள்ளார். அந்த கவிதையில், மகா கவிதை வெளியீட்டு விழாவில் வாழ்த்துரை வழங்க வருகை தரும் கலைஞானி கமலஹாசனை சந்தித்து அழைப்பிதழும் நூலும் வழங்கினேன். எனக்கும் அவருக்கும் இடையில் இருந்த நாற்காலியில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் நினைவுகள் அமர்ந்திருந்தன. கலை, அரசியல், மதம் என்று தவளை கல்லாய் தாவி தாவி எண்ணூர் எண்ணெய் பிசுக்கில் இடறி நின்றது உரையாடல். குடிதண்ணீர் எண்ணெயாவதும் எண்ணெய் தண்ணீரின் ஆடையாவதும் காலம் காலமாய் கழுவப்படாத கண்ணீர் பிசுக்கில் எண்ணெய் பிசுக்கும் ஏறி நிற்பதும் மீனென்ற வேட்டைப் பொருளும் கொக்கென்ற வேட்டையாடு பொருளும் சேர்ந்து செத்து மிதப்பதும் நதி இறங்க வழியில்லாத கடலில் எண்ணெய் இறங்குவதும் உழைக்கும் மக்கள் பிழைக்க வழியின்றி பெருந்துயர் கொள்வதும் எத்தனை கொடுமை என்று சோகம் பகிர்ந்தோம். இதற்கு யார் பொறுப்பு என்றார் கமல். லாபம் ஈட்டும் நிறுவனம் என்றேன். காஃபி கொடுத்தார். பாதிக்கு மேல் என்னால் பருக முடியவில்லை என்று கூறி முடித்துள்ளார் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள்.